ஓம் சாய்ராம். ஸ்ரீ சாயி பாபாவின் பக்தர்களின் அனுபவங்கள் அப்படிங்கிற புத்தகத்தை பூஜ்ய ஸ்ரீ நரசிம்ம சுவாமிஜி அவர்கள் நமக்காக தொகுத்து வழங்கியுள்ளார். அதுல இருந்து ஹரிவிநாயக் சாத்தே அப்படிங்கிற பக்தரோட அனுபவத்தை பார்த்துட்டு இருக்கோம். அதோட தொடர்ச்சியை நாம இப்போ கேட்க போறோம். ஹரிவிநாயக் சாத்தே அவர்கள் தக்ஷிண பிக்ஷா சம்ஸ்தா அப்படிங்கிறது எப்படி உருவாச்சு அப்படிங்கிற கதையை நம்ம கிட்ட சொல்ல போறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு அவர் பூனால வசிச்சிட்டு இருக்கும் பொழுது ஸ்ரீ சாயி பாபா அவரை கூப்பிட்டு அனுப்பியிருக்கார். ஸோ அதனால இவர் ஷிரடிக்கு வர்றார். இப்போ பாபாவோட அறிவுரைப்படி இந்த தக்ஷிண பிக்ஷா சம்ஸ்தா அப்படிங்கிறது நிறுவப்படுது. இதோட பிரசிடென்டா ஹரிவிநாயக் சாத்தே இருக்காரு. இந்த சம்ஸ்தாவோட ஒரு பகுதியா தான் வந்து சாயிநாத பிரபா அப்படிங்கிற ஒரு மேகசினும் இவங்க வந்து பப்ளிஷ் பண்றாங்க. ஆனா இந்த மேகசின்ல என்ன பப்ளிஷ் பண்றாங்க, இந்த மாதிரி ஒரு மேகசினை பப்ளிஷ் பண்ணலாமா அப்படின்னு இவங்க பாபா கிட்ட எப்பவுமே அனுமதியும் கேட்டதில்லை. இல்லை இதை வந்து பிரிண்ட் பண்ணதுக்கு அப்புறம் பாபா கிட்ட கொண்டு போய் படிச்சு காமிச்சதெல்லாம் கிடையாது. இந்த மேகசின் வந்து கொஞ்ச நாள் தான் இந்த இஷ்யூஸ் வந்து போயிட்டு இருந்துதான். அதுக்கப்புறம் இது வந்து நிறுத்தப்பட்டது அப்படிங்கிறாரு. இன்னைக்கு வந்து பார்த்தா இந்த மேகசினோட ஒரு காப்பி கூட கிடைக்கிற கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு சாத்தே அவர்கள் நரசிம்ம சுவாமிஜிக்கு கொடுக்கிற பேட்டியில தெரிவிச்சிருக்காரு. ஸோ இவர் தான் இந்த சம்ஸ்தாவோட பிரசிடென்டாவும் இருந்திருக்காரு. இந்த சம்ஸ்தா வந்து ஃபார்ம் ஆனதுக்கு அப்புறமா ஒரு பதினோரு மாத காலத்திலேயே வந்து ராதாகிருஷ்ண ஆயி அவர்கள் மகா சமாதி அடைஞ்சிடுறாங்க. சம்ஸ்தானோட ஷிரடி சம்ஸ்தானோட எல்லா ப்ராப்பர்ட்டிஸும், ப்ராப்பர்ட்டினா இங்க வந்து பாபாவுக்காக அவங்க சேகரித்து வச்ச எல்லா பொருட்கள், வெள்ளி தங்கமா இருக்கட்டும், எல்லாமே வந்து இந்த ராதாகிருஷ்ண மாயி அம்மாவோட கண்ட்ரோல்ல தான் இருந்தது. அதனால இந்த சம்ஸ்தான்ல அந்த பிரிவோட ஸ்டோர்ஸோட ஃபுல் இன்சார்ஜ் வந்து அம்மா தான் இருந்தாங்க. அம்மா வந்து திடீர்னு இந்த மாதிரி காலமானதுனால அவங்க வந்து எந்த ஒரு உயிலும் இதை பத்தி எழுதி வைக்கல. அதே மாதிரி அவங்க வந்து ஒரு விதவை, அவங்களுக்கு எந்த சந்ததியும் இல்லாததுனால கோப்பர்கான் போலீஸ் வந்து இந்த சொத்துக்கள் எல்லாத்தையும், அதாவது சம்ஸ்தானுக்கான பொருட்கள் எல்லாத்தையும் அவங்க எடுத்துட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் சம்ஸ்தான் சார்பில், அதாவது இப்ப சம்ஸ்தான் ஆரம்பிச்சிருந்தாங்க இல்லையா, சாத்தே அவர்கள் வந்து பிரசிடென்டா இருக்கார் இல்லையா, அது மூலமா இவங்க வந்து கோப்பர்கான் ஃபர்ஸ்ட் மேஜிஸ்ட்ரேட்ல அப்பீல் பண்ணி அந்த சொத்துக்கள் எல்லாத்தையும் இந்த சம்ஸ்தாக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ண சொல்லி இவங்க வந்து அப்பீல் பண்ணியிருந்தாங்க.
அதுக்கு அதுக்கப்புறம் ஒத்துக்கிட்டு அவங்க வந்து எல்லா பொருட்களையும் திருப்பி கொடுத்தாங்க. ஆனா சில சின்ன சின்ன வெள்ளி சாமான்கள்லாம் இதுல வந்து தொலைஞ்சு போயிடுச்சு. ஏற்கனவே வந்து சாத்தே அவர்கள் தான் எல்லாத்தோட கண்ட்ரோலரா இருக்காரு, முக்கியமா பண விஷயத்துல அப்படிங்கிறதுனால சில பேருக்கு இதுல வந்து அவர் மேல ஒரு கசப்பு தன்மை இருந்துட்டே இருந்தது. இப்ப வந்து இந்த சம்ஸ்தானம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்துல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு ஆண்டு வரைக்கும் என்ன மாதிரி அவங்களோட செயல்பாடுகள்லாம் இருந்தது அப்படிங்கிறத சாத்தே இப்போ விளக்குறாரு. ஸோ இப்ப வந்து இந்த சம்ஸ்தானுங்கிறது ராதாகிருஷ்ண ஆயி கண்ட்ரோல்ல இருந்தது, அதாவது பாபாவுக்கு சம்பந்தமான பொருட்கள் எல்லாமே. அதனால இப்ப அவங்க சமாதி ஆனதுனால அதை இந்த சன்ஸ்தாக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு. இப்ப இதுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணும்போது சின்ன சின்ன சாமான்கள் தொலைஞ்சு போனதுனால சில பேருக்கு சாத்தேவை சுத்தமா பிடிக்காம இருந்தது இல்லையா, அவங்கெல்லாம் என்ன பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா இவர் மேல லாயர் நோட்டீஸ் கொடுத்தாங்க, இந்த மாதிரி பொருட்கள்லாம் வந்து தொலைஞ்சு போச்சுன்னு. இத்தனைக்கும் தொலைஞ்சு போன பொருட்களோட வேல்யூன்னு பாத்தீங்கன்னா அது ரொம்ப கம்மி தான். இருந்தாலும் இவர் மேல இருக்க கோவத்திலையும் அந்த பொறாமையினால அவங்க வந்து இந்த மாதிரி எல்லாம் நடந்துக்கிட்டாங்க. ஏற்கனவே இவரை பிடிக்காததுனாலதான் இவரை ஷிரடியில இருந்து எப்படியாவது துரத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் நானாவலியும் இவருக்கு எதிராக அவங்க எல்லாம் தூண்டி விட்டாங்க அப்படின்னு சாத்தே ஏற்கனவே நம்ம கிட்ட சொல்லியிருக்காரு. அதே மாதிரி இந்த சாயிநாத பிரபா அப்படிங்கிற அந்த மேகசினோட எடிட்டரா சுந்தர்ராவ் நாராயணன் அவர்கள் தான் இருந்தாரு. அவர் தான் இந்த மேகசினோட ஒரு ஆன்மா அப்படின்னு சொல்லலாம். எல்லாமே அவர் தான் பண்ணிட்டு இருந்தாரு. அவர் வந்து என்ன ஆச்சு அவருக்கு அப்படின்னே தெரியல அப்படிங்கிறாரு சாத்தே அவர்கள். அவர் வந்து ராம்கிர் அப்படிங்கிற ஒரு புனை பெயர்ல தான் இதுல வந்து எழுதிட்டு வந்தாரு அப்படின்னு சொல்றாரு. இப்ப அடுத்ததா ஸ்ரீ சாயி பாபாவோட அந்தர்யாமித்துவத்தையும் அவருக்கும் மற்ற மகான்களுக்கும் உள்ள தொடர்பை பத்தி ஒரு இன்ஸ்டன்ஸை நமக்கு இங்க கொடுக்க போறார் சாத்தே அவர்கள். சாத்தே அவர்கள் வந்து ஷிரடியில இருந்த தருணத்துல ஒரு நாள் வந்து பாபா துவாரகமாயில இருந்து லெண்டிக்கு போக வேண்டிய நேரம் வந்தாச்சு. எல்லாரும் காத்துட்டு இருக்காங்க பாபா இப்ப லெண்டிக்கு போக போறாருன்னு. ஆனா அவர் போக வேண்டிய டைம்ல இருந்து ஒரு மணி நேரம் கடந்து போயும் பாபா வந்து மசூதியோட சுவர்ல அப்படியே சாஞ்சு அப்படியே தன்னுடைய கை கால்களை விரித்த மாதிரி அமர்ந்த நிலையிலேயே உட்கார்ந்துட்டு இருக்காரா ரொம்ப நேரமா. ஏன் பாபா இந்த மாதிரி இருக்காரு, ஏன் இன்னும் லெண்டிக்கு கிளம்பலன்னு இவங்கெல்லாம் ரொம்ப நேரமா யோசிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் போயிட்டு மெதுவா பாபா கிட்ட வந்து, என்னங்க பாபா இப்ப லெண்டிக்கு போற நேரமாச்சே, நீங்க இன்னும் கிளம்பலையே அப்படின்னு கேட்டாங்களாம். அப்போ பாபா சொன்னாராம், அரே மாஜா கஜானன் கேலா அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது ஹரே என்னுடைய கஜானன் போய்விட்டார் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அன்னைக்கு வந்து ஷிரடியில இருந்து ஒருத்தர் என்ன பண்ணியிருக்காரு, ஷேவ்கான் அந்த இடத்துல தான் கஜானன் மகாராஜாவோட கஷேத்திரம். அங்க வந்து இவர் ஒரு கடிதம் எழுதி கஜானன் மகாராஜ் எப்படி இருக்காருன்னு விசாரிச்சு எழுதியிருக்காரு. அப்போ அங்கே இருந்து பதில் வந்துதான் இந்த மாதிரி கஜானன் மகாராஜ் மகா சமாதி அடைஞ்சிட்டாருன்னு. என்னைக்கு மகா சமாதி அடைஞ்சாருன்னு பார்த்தா ஸ்ரீ சாயி பாபா என்னைக்கு இந்த துக்ககரமான செய்தியை ஷிரடியில தெரிவிச்சாரோ அன்னைக்கு தான் கஜானன் மகாராஜ் ஷேகான்ல வந்து சமாதி ஆயிருக்கார் அப்படின்னு தெரியுது. அதுக்கப்புறம் பாபாவோட தீர்க்க தரிசனத்தை பத்தி இப்ப சாத்தே சொல்ல போறாரு. ஸ்ரீ சாயி பாபா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டு சொன்னாராம், திலக் வரப்போறார் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ எல்லாரும் நினைச்சாங்களா, திலகர் அதாவது பாலகங்காதர் திலக் வந்து ஷிரடி வரதா நமக்கு யாருக்குமே எந்த மெசேஜும் வரல, என்ன ஒரு காரணம் இருக்கும் இந்த நேரத்துல திலகர் வந்து பாபாவை வந்து பார்க்க வர்றதுக்கு அப்படின்னு இவங்க எல்லாரும் யோசிச்சு இது என்ன சொல்ல வர்றாரு பாபான்னு தெரியலையே அப்படின்னு நினைச்சிருக்காங்க. அப்புறம் திலக் மகாராஜ்னு வாமன் மகாராஜ் திலக்னு ஒருத்தர் இருந்திருக்கார். அந்த மகான் தான் ஒருவேளை பாபாவை வந்து பார்க்க வரார் போல இருக்கு, அதை தான் பாபா குறிப்பிட்டிருப்பாரோ அப்படின்னு இவங்க நினைச்சிருக்காங்க. ஆனா பாபா சொன்னது அப்புறம் உண்மையா இருக்கு. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டு மே மாதம் பத்தொன்பதாம் தேதி பாலகங்காதர் திலக் அவர்கள் ஸ்ரீ சாய்பாபாவோட தரிசனத்துக்கு வரார் அப்படின்னு சொல்றாரு. இது இப்ப பாபாவோட அந்தர்யாமித்துவத்தையும் அவருடைய தீர்க்க தரிசனத்தை பத்தியும் நம்ம பார்த்துட்டோம் இல்லையா? இப்போ பாபா வந்து அவர் சில நேரத்துல வந்து தான் தன்னுடைய பக்தனுக்காகவும் அந்த இறைவனிடம் ஒருவன் பிரார்த்திக்கிறான் அப்படின்னா அவனோட பிரார்த்தனைய எப்படி தான் முன்மொழிஞ்சு தான் அதை வழி நடத்தி அந்த பிரார்த்தனையை நிறைவேற்றி கொடுத்தேன் அப்படிங்கிறத பாபா வந்து ரொம்ப அடக்கத்தோடையும் ரொம்ப அழகாவும் அதை வந்து எந்த ஒரு பகட்டும் இல்லாம நமக்கு தெரிவிப்பார் அப்படிங்கிறாரு சாத்தே அவர்கள். இதுக்கு முதல்ல அவருடைய வாழ்க்கையில நடந்த ஒரு உதாரணத்தை சொல்றார். அவருக்கு பென்ஷன் கிடைக்கிறது கொஞ்சம் பிரச்சனையா இருந்தது இல்லையா? அவர் நினைச்ச பென்ஷன் தொகையை விட கம்மியான தொகை தானே வந்தது. அப்போ பாபா சொல்றாராம், உன்னுடைய மேலதிகாரிகள் கிட்ட பேசி அதை நான் உனக்கு வர வச்சுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி பாபா சொன்ன மாதிரியே இவருக்கு கிடைக்க வேண்டிய பென்ஷன் தொகை கிடைச்சது அப்படிங்கிறாரு. இப்ப சாத்தேக்கு இன்னொரு ஒரு விஷயமும் ஞாபகம் வருது. அதாவது ஒருத்தர் தாஜி ஹரி லேலே அப்படின்னு ஒருத்தர், அவர் வந்து deputy inspector of land records, அவர் வந்து நாசிக்ல பணிபுரிஞ்சிட்டு இருந்தாரு. அவர் வந்து ஸ்ரீ சாய்பாபாவோட தரிசனத்துக்காக ஷீரடிக்கு வராரு. அப்போ ஷீரடிக்கு வந்த உடனே கோப்பர்கான்ல இருக்க லைப்ரரியோட லைப்ரரியில இருக்க கெசட் ஆஃபீஸ்க்கு போறாரு. அப்பெல்லாம் வந்து கவர்மெண்ட்ல இருந்து ஏதாவது நமக்கு ஒரு கம்யூனிகேஷன் வருதுன்னா அது நாம எந்த ஊர்ல இருக்கோமோ அந்த கெசட்ல போய் பார்த்தோம்னா நமக்கு ஏதாவது கம்யூனிகேஷன் இருந்தா அதுல தெரியும், நம்ம பேரோட அந்த கெசட்ல அந்த மெசேஜ் இருக்கும். ஸோ இவர் போயிட்டு அந்த கெசட்ல போயிட்டு பார்த்தாக்கா இவருக்கு வந்து ப்ரமோஷனும் இன்க்ரிமெண்ட்டும் கிடைச்சிருக்கு. அதாவது நூத்தி இருபத்தி ஐந்து ரூபாய் இவரோட சம்பளத்துல இருந்து இப்ப நூத்தி ஐம்பது ரூபாயை இவருக்கு கொடுத்திருக்காங்க. இதை பார்த்துட்டு இவர் வந்து பாபாவோட தரிசனத்துக்கு வராரு. பாபா வந்து இவர்கிட்ட எனக்கு பதினஞ்சு ரூபாய் தட்சணை கொடு அப்படின்னு கேக்குறாரு. உடனே வந்து அவர் சொல்றாரு, பாபா என்கிட்ட பணம் எதுவுமே இல்லையே, உங்ககிட்ட பதினஞ்சு ரூபாய் தட்சணை கொடுக்க அப்படின்னு. இப்ப பாபா சொல்றாரு, நேத்திக்கு தானே உனக்கு வந்து இருபத்தஞ்சு ரூபாய் இன்க்ரிமெண்ட் ப்ரமோஷன் கொடுத்தேன், அதுக்குள்ள பணம் இல்லைன்னு சொல்ற, போய் பாரு அப்படின்னு சொல்றாராம். உடனே இவர் வந்து சாத்தே இருக்க வாடாவுக்கு வந்து எல்லா விஷயத்தையும் அவருக்கு தெரிவிச்சு அவர்கிட்ட இருந்து பணம் வாங்கிட்டு போய் பாபாவுக்கு தட்சணை கொடுத்திருக்காரு. ஸோ இந்த மாதிரி எல்லாம் ஆனதுக்கு அப்புறமா இப்ப பாபாவோட ஆக்டிவிட்டிஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் நம்ம. அடுத்தது வந்து பாபா வந்து சில நேரம் உவமைகள்லாம் சொல்லுவார் இல்லையா, அதை வந்து கோஷ்டிஸ் அப்படின்னு சொல்றாரு சாத்தே அவர்கள். அது என்னன்னு பார்க்கலாம். முதல்ல வந்து பாபா ஒரு தடவை சொன்னாரா, ச்சே அக்பர் என்ன, அவனை வந்து சின்ன வயசுல நான் அவனை காப்பாத்திருக்கேன், அவன் என்னை பார்த்து பயப்படுவான் அப்படின்னு ஒரு தடவை சொன்னாராம். இன்னொரு தடவை சொன்னாராம், சாந்பாய் வந்து என்கிட்ட என்னோட குதிரை எங்க, நீங்க எங்க துரத்தி விட்டீங்க அப்படின்னு கேட்டா, நான் எங்க துரத்தி விட்டேன், என்னையே வந்து கேக்குற, அது அந்த இடத்துல பாரு அங்க மேய்ஞ்சிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி அவனை அனுப்புனேன் அப்படின்னு சொன்னாராம். இன்னொரு தடவை சொன்னாராம், நான் வந்து ரொம்ப நல்லா நெசவு தொழில் பண்ணுவேன், நான் வந்து நெய்த ஒரு ஷால் வந்து ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு எங்க அப்பா ரொம்ப உயர்ந்த தொகையான ஐந்து ரூபாயை எனக்கு கொடுத்தார் அப்படின்னு ஒரு தடவை சொன்னாராம். இன்னொரு தடவை வந்து பாபா சொன்னாராம், ஒரு பிராமண பட்டான எனக்கு நல்லா தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து அவங்கெல்லாம் வந்து ரொம்ப புத்தி கூர்மை உள்ளவங்க, அந்த மாதிரி ஆட்கள் எல்லாம் இப்ப பாக்குறது ரொம்ப அரிதா இருக்கு அப்படின்னு சொன்னாராம். இது வந்து அவர் ஏக்நாத்தை தான் வந்து ஏக்நாத் மகாராஜ தான் குறிப்பிடுறார் அப்படின்னு சொல்லிட்டு சாத்தே அவர்கள் சொல்றாரு. இன்னொரு தடவை சொன்னாராம், நான் வந்து ஈஸ்ட் கோஸ்ட்ல எல்லாம் வந்து வாழ்ந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பாபா சொன்னாராம். இந்த மாதிரி பாபா வந்து சின்ன சின்ன உவமைகளா வந்து அப்பப்ப ஏதாவது ஷார்ட்டா ஏதாவது சொல்லுவார் இல்லையா, இந்த ஒண்ணு ஒண்ணுத்தையும் எடுத்து இத வந்து தன்னுடைய கற்பனை வளத்தை எல்லாம் சேர்த்து ஒரு கதையா அமைச்சு இதை தான் வந்து சாயிநாத காக்கடா அப்படின்னு சொல்லிட்டு இவர் சாத்தே அவர் வந்து எழுதுவாரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனா தான் எழுதுறத அவர் எப்பவுமே பாபா கிட்ட சொன்னதும் இல்லை, படிச்சு காமிச்சதும் இல்லை அப்படிங்கிறாரு. இதோட ஹரிவிநாயக் சாத்தே அவர்களோட அனுபவங்கள் முற்று பெறுகிறது. அடுத்த பக்தரோட அனுபவத்தை நாம அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம். ஓம் சாய்ராம்.